Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கல்யாண வீட்டு மீன் வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் செய்கிற மீன் வறுவல் ஒரு டேஸ்ட்டுன்னா கல்யாண வீட்டில் செய்கிற மீன் வறுவல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலாலாம் உதிராமல் அதே சமயம் கேக்கு மாதிரி இருக்கும். அது எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சில பல இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கிறது தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக மேலே மொறு மொறுன்னு உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. மீன் வறுவல்னால் நல்லா கருகி போகாமல் எப்படி பக்குவமாக வறுத்து எடுத்து வறுத்து எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ரொம்ப டேஸ்டியான அந்த மீன் வறுவலை சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா அரிசி களைஞ்ச தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுங்க. அதனால் த முதல்ல அரிசி களைஞ்ச தண்ணியில் கழுவிட்டு அப்புறம் தயிர், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பாறை மீன். அப்படி இருந்தால் நல்லா கிறிஸ்பியாக வரும் மீன். இப்போ வந்து இதுக்கு நான் வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க இது. மீன் வெறும் தனி மிளகாத்தூள். இது எப்படி அரைச்சேங்கிற வீடியோ நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த தனி மிளகாத்தூளில் நான் வந்து கஸ்தூரி க காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா ரெட்டிஷாக இருக்குங்க, எந்த கலரும் தேவையில்லை. இப்போ ஒரு தட்டில் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ தனி மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்சேன்னு சொன்னேன்லங்க, அது வந்து இது சேர்த்துக்கோம். இது நல்லா கலராக இருக்குங்க. நம்ம எந்த கலர் பொடியும் சேர்க்க தேவையில்ல. காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சதுனால நல்லா கலராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு, டேபிள் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சோள மாவு, கார்ன்ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய சோள மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டேங்க, அது ஸ்கிப் ஆகிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய் இதிலேயே நல்லா பிரட்டிக்கோங்க. இந்த மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மெ மெ மீனில் தடவி நம்ம ஊற வச்சு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மீனெல்லாம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு வறுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த சா சாப்பாடு இலை போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பொரித்து எடுத்தால் தான் நல்லா சுட சுட சாப்பிட நல்லாயிருக்கும். மீன் வறுவல் நீங்கள் மட்டும் முந்தியே செஞ்சு வைக்காதீங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வறுத்திங்கன்னா போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலாவை நல்லா கலந்துக்கோங்க. அது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா நமக்கு நாலு விரலை வச்சு இப்படி தேய்ச்சோன்னா அதில் எந்த கட்டியும் இல்லாமல் இதுமாதிரி தட்டில் போட்டு நீங்கள் மசாலாவை ம பிரட்டினீங்கன்னா நல்லா வ நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். கிண்ணத்தை விட இந்த மாதிரி தட்டில் போட்டு மீன் வறுவலுக்கு நம்ம அதிலேயே கூட நம்ம பிரட்டிக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து விட்டோம்னா இந்த அளவுக்கு இருக்கணும் மசாலா. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, நல்லா வாசமாக இருக்குங்க. பீச் சைடு மீன் வறுவலும் இப்படி தாங்க செய்வாங்க.
ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து மீன் வறுவல், மீன் குழம்பெல்லாம் போட்டிருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மீனை எடுத்து இதில் மேலே மசாலாவை தடவி அப்படியே வச்சிடலாம். இது நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பது நான் முக்கால் மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். நல்லா மே வேணும்னா நீங்கள் ஒரு மணி நேரமே ஊற வைக்கலாம். காலையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டாக்கா எடுத்து மசாலாவை தடவி ஊற வச்சுட்டு நல்லா சாதம் குழம்பு இதெல்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்ற நேரத்துக்கு மீன் வருங்க. ரொம்ப டே உப்பு காரம்லாம் ஏறி நல்ல டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். மீன் வறுவல் சுட சுட சாப்பிடணும். யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பொரிச்சிக்கிட்டு இருக்கையிலே சூடாக சாப்பிட்டாப்பா நிறைய சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். மீன் வறுத்து வச்சு நம்ம மெதுவாக சாப்பிட்றதுக்கு மீன் சுட்டுக்கிட்டு இருக்கும்போதே சாப்பிட்ற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மசாலாவை எல்லாத்தையுமே அதில் தடவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம், மேக்ஸிமம் அரை மணி நேரம் ஊற வைங்க மீன் வறுவலை. அதை அதுக்கு மேலே ஊறினா கூட நல்லது தான். நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து ஒன்று கூட பிரிஞ்சு போகாதுங்க. இதில் சோள மாவு ஒரு டேபிள்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்கலை. அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலை. சோள மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். மீதி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா தூள் தான். சேர்த்து நல்லா தடவிட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா கோட்டிங் இந்த மாதிரி இருக்கணும். எல்லா இடமும் நல்லா தண்டி இருக்க மாதிரி. அதே சமயம் மசாலாலாம் உள்ளார திணிச்சு வைக்காமல் ஓரளவுக்கு மேலே பூசின மாதிரி நம்ம இது மாதிரி ஊற வச்சிடணுங்க. நல்லா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தோசைக்கல்லில் தாங்க நான் இன்றைக்கி பொரித்து எடுக்க போகிறேன். இது வந்து நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறேன். நான் எண்ணெய் எந்த அளவு ஊற்றுறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த எண்ணெயில் தாங்க நான் ஃபுல்லாகவே பொரித்து எடுத்தேன். வேறு எண்ணெய் எக்ஸ்ட்ரா நான் ஊற்றவே கிடையாது. எண்ணெயே இழுக்காதுங்க இந்த மீன் வறுவல். நீங்கள் இந்த மாதிரி மசாலா த தடவிட்டு ஊற வச்சுட்டு செய்யுங்க. கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. தோசைக்கல்லில் இந்த மாதிரி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தாங்க எண்ணெய் ஊற்றிருந்தேன். இதை நீங்கள் ஃபுல்லாக டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே நான் வந்து இவ்வளோ வந்து இவ்வளோ மீனையும் பொரித்து எடுத்துட்டேங்க. இந்த ம ம எண்ணெய் பொரித்து எடுக்கும்போது அதில் உள்ள மசாலாலாம் அதில் பிச்சுக்கிட்டு வராமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யுங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ மீனை ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த தோசைக்கல்லில் அந்த மசாலாவோ எதுவுமே நமக்கு ஒட்டாது, பிரிஞ்சும் வராது. மீன் வந்து உடஞ்சி உதிர்ந்து அந்த மாதிரி ஃப்ரெஷ் மீனாக இருந்தால் உடையவே உடையாதுங்க. அது உயிர் மீனெல்லாம் ஊரில் எல்லாம் வாங்கிட்டு வர்றப்ப டக்குன்னு இப்போ வறுத்து கொடுப்பாங்க. அது வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். உயிர் மீனெல்லாம் வந்து ரொம்ப நாள்பட்ட மீன் தான் அப்படியே நொழு நொழுன்னு போயிடும். மீன் வாங்கும்போதே நம்ம இதெல்லாம் பார்த்து வாங்கினோன்னா நமக்கு நம்ம இன்றைக்கி கெஸ்ட்டு வராங்க அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம வந்து மீன் மீன் வறுவல்லாம் சில சமயம் சொதப்பிடும். நம்ம நம்ம பல நாள் நல்லா வைப்போம். அந்த கெஸ்ட்டு வர அன்றைக்கி தான் மீனெல்லாம் உடஞ்சி போகும், இது பண்ணி போகும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும் மீன் வறுவல்.
சூப்பராக செஞ்சுருக்கீங்க, மீன் வறுவல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா மசாலாலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மீன் வறுவல் தான் இது. பாருங்கள், எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. அந்த எண்ணெயை நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். அதில் மசாலா ஒன்று கூட பிரிஞ்சே வந்திருக்காது. நம்ம போடுற குவான்டிட்டி கரெக்டாக இருக்கணும். அரை கிலோ மீனுக்கு எவ்வளோ மசாலா போ சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஹோல்ஸ்லாம் மசாலாவை வச்சு திணிக்கக்கூடாது. அது என்ன ஆகும், சாப்பிடும்போது அப்படியே பச்சையாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் மீன் வறுக்கும்போது சில இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே மட்டும்தான் தடவணும், அந்த ஹோல்ஸில் வச்சு திணிக்கக்கூடாது. திணிச்சா அந்த மசாலா பச்சையாக இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணுறப்ப வறுத்துரும். ஆனால் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறப்ப அந்த மசாலாலாம் கரெக்டாக தடவி விட்டு நம்ம மீன் வறுத்து எடுக்கணும். பாருங்கள், மீன் நல்லா வறு நல்லா ச நல்லா மொறு மொறுன்னு மேலே இருக்குது. உள்ளார பதமாக இருக்கணும். சாப்பிட்டோம்னா புடும்போது அப்படியே சாஃப்டாக இருக்கணும் உள்ளார. அப்படி இருந்தால் தான் மீன் வறுவல் சாப்பிட நல்லா திங்க திங்க ஆசையாக இருக்கும். நல்லா கேக்கு மாதிரி நம்ம வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், எண்ணெய் அந்த பேனில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எண்ணெயே குடிக்கலை. மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி மசாலா போட்டதுனால அது நல்லா அதில் ஒட்டி இருக்கும். இப்போ நல்லா இவ்வளோ பேலன்ஸ் எண்ணெய் இருக்குது. இந்த எண்ணெயிலே மே மேற்கொண்டு இன்னும் ஒரு மூணு பீஸ் தான் வச்சுருக்கேன். அதை இதுலேயும் நான் பொரித்து எடுத்துருவேன். மீதி இருக்கிற ஒரு மூணு பீஸ் தான் இருந்துச்சு. அதை இந்த எண்ணெயிலே நான் பொரித்து எடுத்துட்றேன். ஒரு நாலு நாலு டேபிள் நாலு டேபிள் ஸ்பூன் தாங்க எண்ணெய் ஊற்றினேன். அதுலேயே நான் வந்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். நம்ம வந்து நிறைய வத வதன்னு எண்ணெய் ஊற்றி செய்கிறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணெயும் நிறைய இழுக்காது. நமக்கு தோசைக்கல்லில் போட்டு செய்கிறதுனால நல்லா நம்ம வந்து பொறுமையாக செஞ்சு எடுக்கிறப்ப நல்லா வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் எண்ணெயெல்லாம் ஓரத்தில் அப்படியே சாய்ச்சி வச்சோன்னா அப்படியே எண்ணெயெல்லாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீனை எடுத்துடலாம். லாஸ்ட்டாக அந்த பேலன்ஸ் இருக்கிற எண்ணெயை நீங்கள் குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிச்சு அள்ளி அந்த மீனில் போட்டுட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றப்ப. கருவேப்பிலை மீனில் மீன் வறுவலில் கருவேப்பிலை போடலைன்னா எப்படிங்க? லாஸ்ட்டாக அந்த பேலன்ஸ் இருக்க எண்ணெயில் நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயை நம்ம குழம்புல மீன் குழம்பு வைக்கிறோம்ல அதில் சேர்த்துக்கலாம். நிறைய எண்ணெய் இல்லை பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்குது. நாலு டேபிள் ஸ்பூனில் நமக்கு நல்லா இன்றைக்கி வந்து நல்லா மாங்காய்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டேங்க. சூப்பரான ஒரு மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி. நான் ஏற்கனவே மீன் குழம்பு ரெசிபியெல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான மீன் வறுவலும் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் வறுவல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக நீங்களும் வறுத்து எடுக்கணுன்னா நான் சொன்ன குவான்டிட்டியில் நீங்களும் எல்லா மசாலா தூளும் போட்டு செஞ்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா கேக்கு மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மீன் வறுவல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.